ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம் பாகம் இரண்டு. I am that Sri Nisargadatta Maharaj. நான் என்பது எல்லா அனுபவங்களின் அடித்தளம். கேட்பவர்: நான் காலமற்றவன், குணங்களுக்கு அப்பாற்பட்டவன், மாறாதவன் என்பது போன்ற வாக்கியங்களை உங்களை பற்றி நீங்கள் சொல்வதை கேட்கிறேன். இவற்றை உங்களுக்கு எப்படி தெரியும்? அது அவற்றை சொல்ல வைக்கிறது. மகாராஜ், நான் என்பது தோன்றுவதற்கு முந்தைய நிலைமையை விளக்கவே முயற்சிக்கிறேன். ஆனால் அந்த நிலை மனதிற்கும் மனதின் மொழிக்கும் அப்பால் இருப்பதால் விவரிக்க முடியாதது. கேட்பவர்: நான் என்பது எல்லா அனுபவங்களின் அடித்தளம். நீங்கள் விளக்க முயற்சிப்பது கூட அளவான மற்றும் தற்காலிகமான ஒரு அனுபவமே. நீங்கள் உங்களை மாறாதவர் என்று சொல்லிக் கொள்கிறீர்கள். நான் அந்த வார்த்தையின் சத்தத்தை கேட்கிறேன். அகராதிப்படியான அதன் அர்த்தம் ஞாபகத்தில் இருக்கிறது. ஆனால் மாறாமல் இருப்பதான அனுபவம் எனக்கு இல்லை. நான் எப்படி தடைகளை உடைத்து தனிப்பட்டவாறு நெருக்கமாக மாறாமல் இருப்பதன் அர்த்தத்தை புரிந்து கொள்வது? மகாராஜ், அந்த வார்த்தையே ஒரு பாலம். அதை ஞாபகம் வைத்திரு, சிந்தி தோண்டி பார், அதை சுற்றி வா, எல்லா கோணங்களிலிருந்தும் அதை பார். மனமார்ந்த விடாமுயற்சியோடு அதற்குள் மூழ்கு. மனம் திடீரென்று திரும்பி அந்த வார்த்தையிலிருந்து விலகி அந்த வார்த்தைக்கு அப்பால் உள்ள மெய்மையை நோக்கி செல்லும் வரை எல்லா தாமதங்களையும் ஏமாற்றங்களையும் பொறுத்துக்கொள். இது பெயரை மட்டுமே வைத்துக்கொண்டு ஒருவரை தேடுவதை போன்றது. ஒரு நாள் உன் தேடுதல் உன்னை அவரிடம் கொண்டு போய் சேர்க்கும். அப்போது பெயர் நிஜமாகிவிடும். வார்த்தைகள் மதிப்புமிக்கவை. ஏனெனில் வார்த்தைக்கும் அதன் அர்த்தத்திற்கும் இடையே ஒரு இணைப்பு உள்ளது. ஒருவர் வார்த்தையை ஈடுபாட்டோடு ஆராய்ந்தால் அதன் பொருளை கடந்து அதன் மூலத்தில் உள்ள அனுபவத்திற்குள் செல்வார். உண்மையில் அம்மாதிரியான வார்த்தைகளுக்கு அப்பால் செல்ல செய்யப்படும் தொடர்ந்த முயற்சிகள்தான் தியானம் என்பது. சாதனா என்பது சொற்கள் சம்பந்தமானவற்றிலிருந்து சொல்லற்ற நிலைக்கு செல்ல தொய்வின்றி செய்யப்படும் முயற்சி. திடீரென்று எல்லாமும் தெளிவாகவும் எளிமையாகவும் அற்புதமாக சுலபமாகவும் ஆகும் வரை இந்த செயல்பாடு சாத்தியமற்றதாக தோன்றும். ஆனால் நீ உன் தற்போதைய வாழும் வகையிலேயே ஆர்வத்தோடு இருக்கும் வரை அறியப்படாததற்குள் இறுதியாக குதிப்பதை தட்டி கழித்து விடுவாய். கேட்பவர்: அறியப்படாததில் எனக்கு ஏன் ஆர்வம் ஏற்பட வேண்டும்? அறியப்படாததால் எனக்கு என்ன பயன்? மகாராஜ், எதுவாகிலும் எந்த பயனும் இல்லை. ஆனால் உன்னை எது அறியப்பட்டதின் குறுகிய எல்லைகளுக்குள் வைத்திருக்கிறது என்று அறிவது பயனுடையது. அறியப்பட்டதின் முழுமையான மற்றும் சரியான அறிவுதான் உன்னை அறியப்படாததற்குள் எடுத்துச் செல்லும். அதை நீ பயன்கள் மற்றும் சாதகங்கள் என்னும் கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது. பற்றற்று எல்லா சுய அக்கறை மற்றும் எல்லா சுய நலமான நோக்கங்களுக்கும் அப்பால் இருப்பது முக்திக்கான ஒரு தவிர்க்க முடியாத நிபந்தனை.
அதை நீ இறத்தல் என்று சொல்லலாம். என்னை பொறுத்தவரை அது முழு அர்த்தத்துடனும் தீவிரத்துடனும் வாழ்வது. ஏனெனில் நான் வாழ்க்கையோடு அதன் முழுமை மற்றும் நிறைவுடன் தீவிரமாகவும் அர்த்தத்துடனும் ஒத்திசைந்தும் வாழ்கிறேன். மேற்கொண்டு வேறு என்ன வேண்டுமென்கிறாய்? கேட்பவர், கண்டிப்பாக மேற்கொண்டு வேறு எதுவும் தேவையில்லை. ஆனால் நீங்கள் அறியக்கூடியதை பற்றி பேசுகிறீர்கள். மகாராஜ், அறிய முடியாததை பற்றி மௌனம் மட்டுமே பேசும். மனம் அது அறிந்ததை பற்றி மட்டுமே பேச முடியும். அறியக்கூடியதை பற்றி நீ விடாமுயற்சியுடன் ஆராய்ந்தால் அது கரைந்து போய் அறிய முடியாதது மட்டுமே மிஞ்சும். ஆனால் கற்பனை மற்றும் ஆர்வத்தின் முதல் சிமிட்டலால் அறிய முடியாதது மறைக்கப்பட்டு அறிந்தது முன்னால் வருகிறது. மாறக்கூடிய அறிந்ததுடன் நீ வாழ்கிறாய். ஆகையால் மாறாததால் உனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. மாறக்கூடியதால் திருப்தி அடைந்து மாறாததற்கு ஏங்கினால் மட்டுமே நீ திரும்பி மனதின் நிலையிலிருந்து பார்க்கும்போது வெறுமை என்றும் இருள் என்றும் விவரிக்க கூடியதற்குள் அடியெடுத்து வைப்பாய். ஏனெனில் மனம் அதன் உள்ளடக்கத்திற்கும் பல்வேறு விதங்களுக்கும் மிக விருப்பம் கொண்டுள்ளது. அதே சமயம் மனதின் பார்வையில் மெய்மை உள்ளடக்கமற்றது மற்றும் விதங்களற்றது. கேட்பவர், இது இறப்பதை போன்று எனக்கு தோன்றுகிறது. மகாராஜ், ஆமாம், மெய்மை எல்லாவற்றிலும் ஊடுருவுவதும் எல்லாவற்றையும் வெல்வதும் வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட தீவிரத்துடனும் இருப்பது. சாதாரணமான எந்த மூளையும் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. ஆகையால் தான் சாதனாவிற்கு அவ்வளவு அவசியம். ஒரு நல்ல புத்திசாலியான ஆன்மீகவாதியாக உயிர் வாழ்வதற்கு உடல் தூய்மை மற்றும் மனத்தெளிவு, அகிம்சை மற்றும் வாழ்க்கையில் சுயநலமற்று இருப்பது ஆகியவை அவசியமாக தேவை. கேட்பவர், மெய்மையில் நபர்கள் உள்ளனவா? மகாராஜ், தனித்துவம்தான் மெய்மை, மெய்மைதான் தனித்துவம். மெய்மை வடிவமற்ற திரட்சியும் வார்த்தைகளற்ற குழப்பமும் அல்ல. அது வலிமையானது, பிரக்ஞையுடையது, ஆனந்தமானது. அதனோடு ஒப்பிட்டால் உன் வாழ்க்கை சூரியனுக்கு முன்னால் உள்ள ஒரு விளக்கை போல. கேட்பவர், கடவுள் மற்றும் உங்கள் குருவின் அருளால் நீங்கள் எல்லா ஆசைகளையும் அச்சங்களையும் இழந்து அசைக்க முடியாத நிலையை அடைந்து விட்டீர்கள். என்னுடைய கேள்வி எளிதானது. உங்கள் நிலை அசைக்க முடியாதது என்று உங்களுக்கு எப்படி தெரியும்?
மகராஜ், மாறக்கூடியதை பற்றி மட்டுமே சிந்திக்கவும் பேசவும் முடியும். சலனமற்றதை மௌனத்தில் மட்டுமே அறிய முடியும். ஒருமுறை அந்த அமிர்த அனுபவத்தை அடைந்துவிட்டால் அதுதான் பாதிக்கப்படாமலே மாற்றக்கூடியதை ஆழமாக பாதிக்கும். கேட்பவர், நீங்கள் சாட்சி என்று எப்படி உங்களுக்கு தெரியும்? மகராஜ், எனக்கு நான் என்பதை தெரியாது. ஆனாலும் நான் இருக்கிறேன். ஏனெனில் நான் என்பது இருக்க ஒவ்வொன்றும் சாட்சியாக பார்க்கப்பட வேண்டும். கேட்பவர், மெய்யிருத்தலை ஒப்புக்கொள்ள அதை பற்றி கேள்விப்பட்டாலே போதும். மகராஜ், இருப்பினும் முடிவில் ஒரு எளிமையான சாட்சி உனக்கு தேவைப்படும். சாட்சி பாவம் தனிப்பட்டதாகவும் நிஜமானதாகவும் இல்லாமல் போனாலும் குறைந்தபட்சம் சாத்தியமானதாகவும் அடையக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். எளிமையான அனுபவம்தான் இறுதியான அத்தாட்சி. கேட்பவர், அனுபவம் தவறானதாகவும் தவறாக வழி நடத்துவதாகவும் இருக்கலாம். மகராஜ், ஆமாம். ஆனால் ஒரு அனுபவத்தை பற்றிய நிஜம் அப்படி இருக்காது. அனுபவம் பொய்யானதாகவோ உண்மையானதாகவோ இருக்கலாம். ஆனால் ஒரு அனுபவம் ஏற்பட்டது எனும் நிஜம் மறுக்க முடியாதது. அதுவே அதற்கு அத்தாட்சி. உன்னை நீ உன்னிப்பாக கவனித்தால் விழிப்புணர்வின் உள்ளடக்கம் எதுவாக இருந்தாலும் அதை சாட்சியாக பார்ப்பது உள்ளடக்கத்தை சார்ந்திருக்காது என்று காண்பாய். பிரக்ஞை அதுவாகவே இருப்பது. அது நிகழ்வுகளால் மாறாது. நிகழ்வு இனிமையானதாகவோ கசப்பானதாகவோ சாதாரணமானதாகவோ முக்கியமற்றதாகவோ இருந்தாலும் பிரக்ஞை மாறாமல் இருக்கும். சுய விழிப்புணர்வின் மிகச் சிறு அளவு தாக்கம் கூட இல்லாமல் தூய பிரக்ஞையின் விசித்திரமான தன்மையையும் அதன் இயற்கையான சுய அடையாளத்தையும் புரிந்து கொண்டு அதன் மூலத்திற்கு செல். அப்போது பிரக்ஞைதான் உன் உண்மையான இயல்பு என்றும் அதை பற்றிய விழிப்புணர்வு உனக்கு இல்லை என்றும் அதை உன்னுடையது என்று சொல்ல முடியாது என்றும் நீ விரைவாக அறிவாய். கேட்பவர், விழிப்புணர்வும் அதன் உள்ளடக்கமும் ஒன்றே அல்லவா? மகராஜ், விழிப்புணர்வு வானத்தில் உள்ள மேகத்தை போன்றது. அதன் உள்ளடக்கம் மேகத்தில் உள்ள நீர்த்துளிகள் போன்றது. கண்ணிற்கு தெரிய மேகத்திற்கு சூரியன் தேவை. அதே போல பிரக்ஞையில் விழிப்புணர்வு ஒருமுகப்படுத்தப்பட வேண்டும். கேட்பவர், பிரக்ஞை விழிப்புணர்வின் ஒரு வடிவம் அல்லவா? மகராஜ், விருப்பும் வெறுப்பும் இன்றி உள்ளடக்கம் பார்க்கப்படும் போது அதை பற்றிய விழிப்புணர்வுதான் பிரக்ஞை. ஆனால் விழிப்புணர்வில் பிரதிபலிக்கப்படும் பிரக்ஞைக்கும் விழிப்புணர்வுக்கு அப்பால் உள்ள தூய பிரக்ஞைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. பிரதிபலிக்கப்படும் பிரக்ஞை என்பது நான் விழிப்புணர்வுடன் இருக்கிறேன் என்பது. அந்த உணர்வுதான் சாட்சி. ஆனால் தூய பிரக்ஞையோ மெய்மையின் சாரம். ஒரு தண்ணீர் துளியில் தெரியும் சூரியனின் பிரதிபலிப்பு சந்தேகமில்லாமல் சூரியனுடையதுதான். ஆனால் அதுவே சூரியன் அல்ல.
சாட்சியாக விழிப்புணர்வில் பிரதிபலிக்கப்படும் பிரக்ஞைக்கும் தூய பிரக்ஞைக்கும் ஒரு இடைவெளி உள்ளது. அதை மனதால் கடக்க முடியாது. கேட்பவர், அது நாம் பார்க்கும் விதத்தை பொறுத்து இல்லையா? மனம் ஒரு வித்தியாசம் இருப்பதாக சொல்கிறது, இதயம் வித்தியாசம் இல்லை என்கிறது. மகாராஜ், கண்டிப்பாக மூலத்தில் வித்தியாசம் இல்லை. மெய் மெய்யற்றதில் மெய்யை காண்கிறது. மனம்தான் மெய்யற்றதை உருவாக்குகிறது. மனமேதான் பொய்யை பொய்யாக பார்க்கிறது. கேட்பவர், பொய்யை பொய்யாக பார்ப்பதை தொடர்ந்து மெய்யை பற்றிய அனுபவம் வருகிறது என்று நான் புரிந்து கொள்கிறேன். மகாராஜ், மெய்யை பற்றிய அனுபவம் என்று ஒன்று இல்லை. மெய் அனுபவங்களுக்கு அப்பாற்பட்டது. எல்லா அனுபவங்களும் மனதில் உள்ளவை. நீ மெய்யை மெய்யாக இருப்பதன் மூலம் அறிவாய். கேட்பவர், மெய் வார்த்தைகளுக்கும் மனதிற்கும் அப்பாற்பட்டதென்றால் அதை பற்றி நாம் ஏன் இவ்வளவு பேச வேண்டும்? மகாராஜ், அதனால் கிடைக்கும் மகிழ்ச்சிக்காக. மெய் பரமானந்தம், அதை பற்றி பேசுவதே சந்தோஷமானது. கேட்பவர், நீங்கள் அசைக்க முடியாததை பற்றியும் பரமானந்தமானதை பற்றியும் பேசுவதை கேட்கிறேன். இந்த வார்த்தைகளை பேசும்போது உங்கள் மனதில் என்ன இருக்கும்? மகாராஜ், என் மனதில் எதுவும் இல்லை. நீ வார்த்தைகளை கேட்பதைப் போல நானும் அவற்றை கேட்கிறேன். ஒவ்வொன்றையும் நிகழ செய்கின்ற சக்தி அவற்றையும் நிகழ செய்கிறது. கேட்பவர், ஆனால் நீங்கள் தான் பேசுகிறீர்கள், நான் அல்ல. மகாராஜ், அவ்வாறுதான் உனக்கு தோன்றுகிறது. நான் இரண்டு மனோ உடல்கள் குறியீட்டளவிலான சப்தங்களை பரிமாறிக்கொள்வதாக பார்க்கிறேன். மெய்மையில் எதுவும் நிகழ்வதில்லை. கேட்பவர், தயவு செய்து நான் சொல்வதை கேளுங்கள் ஐயா. நான் தொந்தரவோடு இருப்பதால் உங்களிடம் வந்திருக்கிறேன். எனக்கு புரியாத ஒரு உலகத்தில் தொலைந்து போன ஒரு ஏழ்மையான ஆத்மா நான். நான் வளர்ந்து இனப்பெருக்கம் செய்து இறக்க வேண்டும் என்ற இயற்கை அன்னையை பார்த்து பயப்படுகிறேன். இவை எல்லாவற்றிற்கும் என்ன அர்த்தம் மற்றும் நோக்கம் என்று கேட்டால் இயற்கையிடமிருந்து விடை கிடைப்பதில்லை. நான் உங்களிடம் வந்திருப்பது ஏனென்றால் நீங்கள் இரக்கமும் ஞானமும் உடையவர் என்று கேள்விப்பட்டதால் மாறக்கூடியதை மெய்யற்றதென்றும் கடந்து போகக்கூடியதென்றும் நீங்கள் சொல்வதை புரிந்து கொள்கிறேன். ஆனால் மாறாத நிலையை பற்றி பேசும்போது என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இது அல்ல, அது அல்ல, அறிவிற்கு அப்பால், அதற்கு பயனில்லை என்று அதை பற்றி ஏன் பேச வேண்டும்? அது இருக்கிறதா அல்லது அது ஒரு நல்ல கருத்து மட்டுமா? மாறக்கூடியதற்கு எதிரான ஒரு வார்த்தையா? மகாராஜ், மாறாதது மட்டுமே மெய்மையின் ஸ்வரூபமாக இருக்கிறது. அது மட்டுமே இருக்கிறது. ஆனால் உன்னுடைய தற்போதைய நிலையில் அதனால் எந்த பயனும் இல்லை. இது ஒரு பாலைவனத்தில் தாகத்தால் நீ இறந்து கொண்டிருப்பதாக கனவு காணும்போது உன் படுக்கைக்கு அருகில் உள்ள தண்ணீரால் எந்த பயனும் இல்லையோ அதை போன்றது. நான் உன் கனவு எதுவானாலும் உன்னை தூக்கத்திலிருந்து எழுப்ப முயற்சிக்கிறேன்.
தயவு செய்து கேட்பவர், தயவு செய்து நான் கனவு காண்பதாகவும் சீக்கிரமே விழித்து விடுவேன் என்றும் என்னிடம் சொல்லாதீர்கள். அப்படியாக விரும்புகிறேன். ஆனால் முன்பே நான் விழித்தவாறும் துக்கத்துடனும் இருக்கிறேன். ஒரு துக்கமில்லாத நிலையை பற்றி நீங்கள் பேசுகிறீர்கள். ஆனால் கூடவே என்னுடைய தற்போதைய நிலையில் அதை நான் பெற முடியாது என்றும் சொல்கிறீர்கள். எனக்கு புரியவில்லை. மகாராஜ், புரியாததாக நினைக்காதே. மாறாததையும் ஆனந்தமானதையும் கண்டுபிடிக்க மாறக்கூடியதையும் துக்கம் மிகுந்ததையும் கைவிட வேண்டும் என்றுதான் சொல்கிறேன். நீ உன்னுடைய சந்தோஷத்தில் மட்டுமே அக்கறையுடன் இருக்கிறாய். நான் அப்படி எதுவும் கிடையாது என்று உன்னிடம் சொல்கிறேன். மகிழ்ச்சி ஒருபோதுமே உனக்கு சொந்தமானதல்ல. எங்கு நான் இல்லையோ அங்கு அது இருக்கிறது. அது உன்னால் அடைய முடியாதது என்று நான் சொல்லவில்லை. உனக்கு அப்பால் சென்றுதான் நீ அதை காண்பாய். கேட்பவர், நான் எனக்கு அப்பால் செல்ல வேண்டும் என்றால் நான் என்னும் கருத்தை ஏன் முதலிலேயே நான் பெறுகிறேன்? மகாராஜ், ஒரு வட்டத்தை வரைய மனதிற்கு ஒரு மையம் தேவை. அந்த வட்டம் பெரிதாக வளரலாம். ஒவ்வொரு வளர்ச்சியின் போதும் நான் என்னும் உணர்வில் ஒரு மாற்றம் இருக்கும். தன்னை அறிந்த ஒரு மனிதர், ஒரு யோகி, ஒரு சுருள் வளையத்தை தான் வரைவார். அந்த வளையம் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் மையம் அப்படியே இருக்கும். முழு முயற்சியும் மெய்யற்றது என்று அறியப்பட்டு கைவிடப்படும் ஒரு நாள் வரும். மேற்கொண்டு மையப்புள்ளி இருக்காது. பிரபஞ்சமே மையமாகிவிடும். கேட்பவர், ஆமாம், இருக்கலாம். ஆனால் நான் இப்போது என்ன செய்வது? மகாராஜ், எப்போது மாறிக்கொண்டிருக்கின்ற உன் வாழ்க்கையை சோம்பலில்லாமல் கவனி. உன் செயல்களுக்கு பின்னால் இருக்கும் நோக்கங்களை ஆழமாக விசாரி. அப்போது உன்னை சுற்றி இருக்கும் குமிழியை விரைவாக உடைத்து விடுவாய். ஒரு கோழி குஞ்சு வளர முட்டை ஓடு அவசியம். ஆனால் ஓட்டை உடைக்க வேண்டிய ஒரு நாள் வரும். இல்லையென்றால் துன்பமும் இறப்பும் தான் இருக்கும். கேட்பவர், நான் யோகாவை செய்யவில்லை என்றால் இல்லாமல் போய்விடுவேன் என்று சொல்கிறீர்களா? மகாராஜ், அங்குதான் குரு உன்னை காப்பாற்ற வருவார். அதுவரையில் உன் வாழ்க்கையின் ஓட்டத்தை கவனித்துக் கொண்டிருப்பதில் திருப்தி அடை. உன் கவனிப்பு ஆழமாகவும் ஸ்திரமாகவும் இருந்தால், எப்போதும் ஆதார மூலத்தை நோக்கி திரும்பி இருந்தால், அது படிப்படியாக எதிரோட்டமாக திடீரென்று அது ஆதாரமாகவே மாறும் வரை நகரும். உன் விழிப்புணர்வை வேலை செய்ய விடு, மனதை அல்ல. இந்த வேலைக்கு மனம் சரியான கருவி அல்ல. காலமற்றதை காலமற்றதால் தான் அடைய முடியும். உன் மனமும் உடலும் காலத்திற்கு உட்பட்டவை. விழிப்புணர்வு மட்டுமே காலமற்றது. தற்பொழுதிலும் கூட விழிப்புணர்வில் நீ நிஜங்களை எதிர்கொள்கிறாய். மெய்மை நிஜங்களின் மேல் பிரியமுள்ளது. கேட்பவர், என்னை மெய்மைக்குள் எடுத்துச் செல்ல நீங்கள் முழுவதுமாக என் விழிப்புணர்வை சார்ந்திருக்கிறீர்கள், குருவையோ கடவுளையோ அல்ல.
மகராஜ், கடவுள் உடலையும் மனதையும் கொடுக்கிறார். குரு அவற்றை உபயோகிக்கும் வழிகளை காண்பிக்கிறார். ஆனால் ஆதாரத்திற்கு திரும்புவது உன் சொந்த வேலை. கேட்பவர், கடவுள் என்னை உருவாக்கினார், அவர் என்னை பார்த்து கொள்வார். மகராஜ், கணக்கற்ற கடவுள்கள் உள்ளனர். ஒவ்வொருவரும் அவருடைய சொந்த பிரபஞ்சத்தில். அவர்கள் சாஸ்வதமாக உருவாக்குகிறார்கள், திரும்பவும் உருவாக்குகிறார்கள். உன்னை காப்பாற்ற அவர்களுக்காக காத்திருக்க போகிறாயா? மீட்சியடைய உனக்கு என்ன தேவையோ அது முன்பே உனக்கு எட்டும் தூரத்தில் உன்னிடம் உள்ளது. அதை உபயோகி. உனக்கு தெரிந்ததை அதன் முடிவு வரை ஆய்வு செய். அப்போது உன் இருத்தலின் அறியப்படாத ஆழங்களை அடைவாய். மேற்கொண்டு செல். எதிர்பாராதது உனக்குள் வெடித்து எல்லாவற்றையும் சிதறடிக்கும். கேட்பவர், அதற்கு இறத்தல் என்று அர்த்தமா? மகராஜ், அதற்கு உன்னதமான உயிர் வாழ்தல் என்று பொருள். இறுதியாக தொடரும். ஓம்.